ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சண்முகம் பரணி சீரியலேருந்து சூப்பரான ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். சண்முகம் வந்து வைஜெயந்தி கிட்ட சொல்லியிருந்தாங்க, என் தங்கச்சி வந்து உங்கள் பையனுக்கு தான் நான் கல்யாணம் பண்ணி கொடுப்பேன் அப்படின்னு சொல்லவும், இது கிட்டதுமே வைஜெயந்தி வந்து ரொம்பவே சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்போ வைஜெயந்தி வந்து சவுந்தர பாண்டிட்டு இந்த விஷயத்தை பற்றி சொல்லவும், அப்போ சவுந்தர பாண்டி சொல்கிறாங்க, மேடம் நம்ம போட்ட திட்டப்படி எல்லாம் கரெக்டாக தான் நடந்துட்டு இருக்குது, ஆனால் இடையில என் பொண்டாட்டி தான் தேவையில்லாமல் இந்த மாதிரிலாம் பிரச்சனை பண்ணிட்டா அப்படின்னு சொல்லவும், அப்போ வைஜெயந்தி வந்து சொல்கிறாங்க, அதனால தான் நான் நேரடியாக நான் சண்முகத்திட்டே போய் கேட்டுட்டேன், சண்முகமும் எனக்கு வாக்கு கொடுத்துட்டான், கௌதமுக்கு தான் வந்து வீராவை கல்யாணம் பண்ணி கொடுப்பேன்னு சொல்லிட்டு எனக்கு வாக்கு கொடுத்துட்டான் அப்படின்னு சொல்லவும், இது கிட்டதுமே சவுந்தர பாண்டி ரொம்பவே சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. அடுத்து பார்த்தோம்னா பாக்கி அதை கேட்டு எரிச்சலோடு இருந்துட்டு இருக்கிறாங்க. எப்படியாவது இந்த கல்யாணத்தை நடக்க விடாம தடுக்கணும், சூடாமணிக்கு நான் கொடுத்த வாக்கை கண்டிப்பாக நான் காப்பாற்றியே தீருவேன் அப்படின்னு இசைக்கிட்ட சொல்லும் போது அப்போ இசைக்கும் சொல்கிறாங்க, ஆமாத்த நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான், ஆனால் மாமாவால் தான் இந்த மாதிரிக்கு தேவையில்லாமல் பிரச்சனை நடந்துட்டு இருக்கு. அங்கே பாருங்களேன், அண்ணனே வந்து வழியை வந்து மாமா கிட்ட பேச தானே செய்தாரு, ஆனால் மாமா எப்படிலாம் பேசிட்டார் பார்த்தீங்களா, அவர் மட்டும் கொஞ்சம் அமைதியாக இருந்தாருன்னா கண்டிப்பாக வந்து அண்ணன் இந்த கல்யாணத்துக்கு சம்மதிச்ச மாதிரிக்கு இந்த கல்யாணமும் நல்லபடியாகவே நடந்திருக்கும். ஆனால் இப்போ என்ன பண்ணுறதுக்கு, அது மட்டும் இல்லாமல் சிவபாலனும் இந்த கல்யாணத்துக்கு சம்மதிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு இருக்கானே அப்படிங்கவும் உடனே வந்து பாக்கியம் சொல்கிறாங்க, யார் சம்மதம் சொன்னாலும் சரிதான் சொல்லாட்டாலும் சரிதான், நான் சூடாமணிக்கு செய்து கொடுத்த சத்தியத்தை நான் கண்டிப்பாக காப்பாற்றுவேன், சிவபாலனுக்கு தான் வீரா, வீரா தான் இந்த வீட்டுக்கு மருமகளாக வரப்போறா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்ததாக பார்த்தோம்னா வந்து இங்கே நிச்சயார்த்தத்துக்காக எல்லாமே ரெடி பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து சவுந்தரபாண்டி, பாக்கியம், இசைக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து வீட்டுக்கு வராங்க. சண்முகத்தோட வீட்டுக்கு வரவும் அப்போ வந்து சண்முகம் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இந்த கல்யாணம் ரெண்டு கல்யாணமும் நல்லபடியாக நடந்தே தீரும் அப்படின்னு சொல்லவும், அப்போ பாக்கியம் மனசுக்குள்ள நினைக்கிறாங்க, சண்முகம் நீ என்ன சொன்னாலும் சரிதான், கண்டிப்பாக வந்து அந்த கௌதமுக்கு வீராவை நான் கல்யாணம் பண்ணி கொடுக்கறதுக்கு நான் வந்து விட மாட்டேன், என் வீட்டுக்கு தான் வீரா வந்து மருமகளாக வரப்போறா அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கவும், அடுத்து பார்த்தோம்னா சண்முகமும் பரணியும் வந்து சூடாமணி ஃபோட்டோ நின்றுட்டு அவங்க வந்து சாமி கும்பிட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து சண்முகம் வந்து வேண்டிக்கிட்டுதாங்க, அம்மா அந்த ரெண்டு கல்யாணமும் நல்லபடியாக நடக்கணுமா, எந்தவித இடைஞ்சலும் இல்லாமல் அப்படின்னு சொல்லவும், அப்போ பாக்கியா வந்து அவங்க பார்க்குறாங்க. பார்க்கும்போது சூடாமணியே வந்து சண்முகம் பக்கத்தில் நிற்கிற மாதிரிக்கு அவங்க கண்ணுக்கு தெரியுது. அப்போ உடனே வந்து பாக்கியம் வந்து சொல்கிறாங்க, அங்கே பார் பரணி, சூடாமணி உன் பக்கத்தில் நின்றுட்டு இருக்கிறா அப்படிங்கவும், இதை கெட்டதுமே பரணியும் அவங்க சண்முகமும் அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன தண்ணி சொல்லிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது, ஆமா உங்க பக்கத்துல சூடாமணி நின்றுட்டு இருக்கிறா பாரு அப்படின்னு சொல்லவும், உடனே வந்து அவங்க ரெண்டு பேருமே பாக்குறாங்க. ஆனா அவங்க கண்ணுக்கு தெரியல. அப்போ சூடாமணி வந்து பாக்கியத்திட்ட வந்து சொல்றாங்க, அங்க பாரு பாக்கியம், நீ என்ன நினைக்கிறியோ அதுதான் நடக்கும், கண்டிப்பா வந்து வீரா உன் வீட்டுக்கு தான் மருமகளா வரப்போறா, நீ இந்த பிரச்சனையெல்லாம் நினைச்சு நீ கவலைப்பட்டுட்டு இருக்காத, நம்ம என்ன நினைக்கிறோமோ அதுதான் கண்டிப்பா நடக்க போகுது அப்படின்னு சொல்லவும், இதை கேட்டதுமே பாக்கியம் வந்து ரொம்பவே சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. மதினி நீ சொன்ன மாதிரிக்கே வந்து எனக்கு வந்து நடந்துச்சுன்னா ரொம்ப சந்தோஷம்தான், நீ எனக்கு வந்து சொல்லிட்டே இல்லை, எனக்கு அதுவே போதும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அடுத்தவங்க பார்த்தோம்னா வந்து வைஜெயந்தியை தான் காட்டுறாங்க. வைஜெயந்தி வந்து கௌதம் கிட்ட வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, அங்க பாரு கௌதம், நம்ம நினைச்ச மாதிரிக்கே இந்த வீராவை நம்ம வீட்டுக்கு மருமகளா கொண்டுட்டு வந்துடணும், கொண்டுட்டு வந்து அவளை நம்ம என்னெல்லாம் நினைக்கிறோமோ அதெல்லாம் செய்யணும், அது மட்டும் இல்லாம வீராவை வச்சுதான் அந்த சண்முகத்தோட குடும்பத்தையே நம்ம பழி வாங்கணும் அப்படின்னு சொல்லவும், அப்போ கௌதமும் சொல்றாங்க, அம்மா நீ ஒன்றும் கவலைப்படாத, அதுதான் இந்த அளவுக்கு வந்துருச்சுல, சண்முகமும் நம்மளுக்கு வந்து வாக்கு கொடுத்துட்டாம்ல, அதான் நம்ம நினைச்சதாம்மா நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க.
அடுத்தது அங்க பார்த்தோம்னா வந்து பாக்கியத்தை தான் காட்டுறாங்க. இப்ப இசைக்கு வந்து பாக்கியத்துல சொல்லிட்டு இருக்கிறாங்க, அத்தை என்னத்தை பண்றதுக்கு அண்ணன் வந்து வீராவை வந்து கல்யாணம், அதாவது கௌதம் கல்யாணம் பண்ணி கொடுக்கறதுக்காக எல்லா ஏற்பாடுமே தடபுடலா நடந்துட்டு இருக்கு, உன்னுடைய திட்டம் தான் என்ன அப்படின்னு சொல்லவும் பாக்கியம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. இங்க பாரு இசைக்கு, என்னதான் வந்து உங்க அண்ணங்காரன் கல்யாணத்தை வந்து வீராவுக்கும் கௌதமுக்கும் பண்ணணும்னு சொல்லி நினைச்சாலும் சரிதான், ஆனா சூடாமணி என்ன நினைச்சாலும் அதுதான் நடக்க போகுது. கண்டிப்பா பாரு வீரா வந்து அதாவது எனக்கு தான் மருமகளா வரப்போற அப்படின்னு பாக்கியம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா பரணி ரொம்பவே குழப்பத்தோட இருக்கும்போது அப்ப சண்முகம் வராங்க. என்ன பரணி என்னாச்சு, கல்யாண வேலை நிறைய கிடக்குது, நீ என்னன்னா எதை பத்தி யோசனை பண்ணிட்டு இருக்கிற அப்படிங்கவும் அப்ப வந்து பரணி சொல்லிட்டு இருக்கிறாங்க, சண்முகம் எனக்கு என்னமோ ரொம்பவே குழப்பமா இருக்குது அப்படிங்கிறாங்க. என்ன சொல்லிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது, ஆமா இந்த கல்யாணம் நல்லபடியா நடக்குமான்னு தெரியல, அது மட்டும் இல்லாம ரத்னாவோட மாமனாரும் பிரச்சனை பண்ணிட்டு இருக்காரு, அதே போல இங்க வந்து அப்பாவும் வந்து இந்த மாதிரி கல்யாணத்துல ஏதாவது பிரச்சனை பண்ணுவாருன்னு சொல்லிட்டு எனக்கு பயமா இருக்கு அப்படிங்கிறாங்க. உடனே சண்முகம் சொல்றாங்க, உங்க அப்பா வந்து ஒண்ணுமே பண்ண முடியாது, அதுதான் வந்து கௌதமுக்கு தானே வீராவை கல்யாணம் பண்ணி கொடுக்க போறேன், அப்படி இருக்கும்போது உங்க அப்பாவால என்ன பண்ண முடியும் அப்படிங்கிறாங்க. நீ சொல்றதெல்லாம் சரிதான், ஆனா வந்து ஏதோ அந்த கல்யாணத்துல பிரச்சனை நடக்குமோன்னு சொல்லிட்டு எனக்கு தோண ஆரம்பிச்சிருச்சுது, எனக்கு என்னமோ கொஞ்சம் பதட்டமா இருக்கு அப்படிங்கவும் அப்ப சண்முகம் சொல்றாங்க, நீ ஒண்ணும் பதட்டப்படைய வேண்டாம், அதெல்லாம் நல்லபடியா இந்த கல்யாணம் நடக்கும், நீ ஒண்ணும் கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ரத்னாவுக்கும் வீராவுக்கும் நல்லபடியா கல்யாணம், ரெண்டு கல்யாணத்தை நல்லபடியா சண்முகம் நடத்துவாரு, என்ன நடக்குன்னு சொல்லி பார்க்கலாம்.